Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். நேற்றைய தினம் வேளாண் துறை அமைச்சர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்கார். ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்கார். ஒரு ஐம்பது ஆண்டு வரலாற்றில் இல்லாத அளவிற்கு நெல் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லை, எடுத்த உடனே நெல்லெல்லாம் எடுக்க முடியாது, முதல்ல டோக்கன் வாங்கணும், அதுக்கப்புறம் அதை தூத்தணும், அதுக்கப்புறம் எடை போடணும், அதுக்கப்புறம் தான் கொள்முதல் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு வேளாண் துறை முடங்கி விட்டதுன்னு பதிவு போட்டிருக்கீங்க, ஏன்?
வேளாண் துறை அமைச்சருடைய பேட்டியை நேற்று நானும் கேட்டேன். அவர் நல்ல மனநிலையில் பேசினாரா என்கிற சந்தேகம் எங்களுக்கெல்லாம் ஏற்பட்டது. ஒரு மூத்த அமைச்சர், வேளாண் குடும்பத்தை சார்ந்தவர், இப்படி உண்மைக்கு புறம்பாக விவசாயிகளை அவமதிக்கும் வகையில் அவர் சொல்லுகிற கருத்துக்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்றைய தினம் வேளாண் துறை செயலாளர், இயக்குநர்கள் கூட இதுவரையிலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிடவில்லை. கிட்டத்தட்ட ஆறு புள்ளி முப்பத்தி ஒரு லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டு ஒரு லட்சம் ஏக்கரிலான பரப்பளவிலான நிலங்கள் இன்னும் அறுவடை செய்ய முடியாமல் நீரில் மூழ்கி அழிய தொடங்கியிருக்கிறது. நான் கூட இன்று மாலை நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல், பாக்கங்கோட்டூர் கிராமங்களில் அந்த மூழ்கி முளைத்து நாற்றாக இருக்கிற பயிர்களை பார்த்து கண்ணீர் வடிக்கிற விவசாயிகளை சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருக்கிறேன். இந்த நிலைமைகளை எடுத்துரைத்து இங்கே பயிரிடப்பட்டிருக்கிற அழிந்திருக்கிற பயிர்களுக்கு தனிநபர் காப்பீடு செய்திருக்கிறார்கள். அவர்கள் இழப்பீடு பெற்றுத் தர வேண்டும். பாதிக்கப்பட்ட பகுதிகளை வேளாண் துறை செயலாளரும் இயக்குநரும் பார்வையிட வேண்டும் என்று தொடர்பு கொண்டால் அவர்களை தொடர்பு கொள்ள முடியாத எட்டா நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு முடங்கிவிட்டதோ என்கிற வேதனையை தான் பதிவிட வேண்டியிருக்கிறது. எங்களுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லை. முதலமைச்சர் கல்லணையை திறந்து வைத்து இதுவரையிலும் இல்லாத வகையில் மேட்டூர் அணையும் திறந்து வைத்து கல்லணையையும் அவர் திறந்து வைத்தார். திறந்து வைத்துதான் அவர் சொல்லுகிறார், ஐந்து லட்சம் ஏக்கருக்கு மேல் இந்த ஆண்டு குறுவை சாகுபடியை நம்பிக்கையோடு விவசாயிகள் மேற்கொள்ளலாம், எனது ஆட்சி டெல்டாக்காரன் நான், நான் உங்களுக்கு துணை இருப்பேன் என்று சொன்னார். அவரை நம்பிதான் இந்த சாகுபடியை மேற்கொண்டிருக்கிறோம். சாகுபடியில் மகசூல் என்பது மிகப்பெரிய அளவில் மகசூல், அதிகப்படியான மகசூல் எல்லாம் கிடையாது. இன்றைக்கு ஒரு ஏக்கருக்கு ரெண்டு டன் அளவிலே சராசரி விளைச்சல் தான் விளைந்திருக்கிறது. ஆனால் இவர்கள் எந்த திட்டமிடலும் கிடையாது. முத்தரப்பு கூட்டம் நடத்துவது வாடிக்கையான ஒன்று. நான் கேட்கிறேன் வேளாண் துறை அமைச்சரை, இந்த ஆண்டு இந்த காவிரி டெல்டாவில் இவ்வளவு பெரிய நெருக்கடியில் வேளாண் பரப்பளவு கூடியிருக்கிற போது எப்படி கொள்முதல் செய்ய வேண்டும், விவசாயிகளுக்கு என்னென்ன தேவை என்கிற முத்தரப்பு கூட்டத்தை உணவுத்துறை அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர், பாசனத்துறை அமைச்சர் இணைந்து நடத்தியிருக்கிறார்களா? விவசாயிகளுடைய கருத்தை கேட்டிருக்கிறார்களா? முதலமைச்சர் அதற்கான உத்தரவு போட்டிருக்கிறாரா? முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இந்த துறைகள் செயல்படுகிறதா என்பதெல்லாம் சந்தேகமாக இருக்கிறது. இது குறித்தெல்லாம் அவர் பதிலளிக்க முன்வர வேண்டும். மாறாக விவசாயிகள் ஏதோ தன் விருப்பத்திற்கு பயிரிட்டதாகவும் விளைச்சலை இவர்கள் ஏதோ அரசாங்கம் திட்டங்கள் கொடுத்து இலவச திட்டங்கள் கொடுத்து குறுவை தொகுப்பு திட்டம் கொடுத்த அடிப்படையில் ஏதோ விளைந்து விட்டதாக கூறுவதெல்லாம் மிகைப்படுத்தின பொய்.
திரு திரு பாண்டியன் திரு பாண்டியன் அரசு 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 மற்றும் அமைச்சர்களுடைய வாதப்படி அதிகமாக பரப்பளவில் சாகுபடி, அதிகமாக நெல் விளைச்சல் மகசூல் வரும்னு தெரிஞ்சும் அப்ப அதிகமான கொள்முதலுக்கான ஏற்பாடு செய்யணும்ல.
ஒரு மூட்டை யூரியாவில் இருநூத்தி எழுபது ரூபாய்
இந்த இடத்துல அதிகாரிகள் முன்கூட்டியே திட்டமிட தவறிட்டாங்களா அல்லது திட்டமிட்டு திட்டமிடாம இருந்தாங்களா?
இல்ல, திட்டமிட தவறினார்களா திட்டமிடாமல் தெரிந்து இருந்தார்களா என்பதுதான் முதலமைச்சர் விளக்கமளிக்க வேண்டும். இந்த மௌனமான செய்திக்கு அவர்தான் விளக்கமளிக்க முடியும். காரணம், ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரையிலும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு ஐந்து வேளாண் இயக்குநர்கள் பணிமாறுதல் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிகாரிகள் எப்படி திட்டமிட முடியும்? திட்டமிட வேண்டிய அதிகாரிகளே பதவியில் இல்லாத போது இதை கண்ணும் கருத்துமாக கவனிக்க வேண்டிய முதலமைச்சர் அவர்தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். எனவே முதலமைச்சர் தான் கொள்முதலுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். துறையினுடைய அமைச்சர், உணவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு சக்கரபாணிக்கு எந்த அனுபவமும் கிடையாது. அவருக்கு நெல் சாகுபடி குறித்தான எந்த அனுபவமும் கிடையாது. கொள்முதல் குறித்தான எந்த அனுபவமும் கிடையாது. அவர் அனுபவம் மிக்கவராக இருந்திருப்பாரேயானால் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துடைய வேளாண்மை இயக்குநரை எட்டு ஒன்பது மாதத்துக்குள் ஐந்து பேர்களை மாற்றம் செய்வதற்கு அவர் இசைவு தருவாரா? அவருக்கு அனுபவமின்மையால் தான் திட்டமிடாமலே அவர் இருந்து விட்டார். எனவே அனுபவம் மிக்கவர் என்று தன்னை பாராட்டிக் கொள்ளுகிற முதலமைச்சர், பச்சை சுட்டை போட்டுக் கொண்டு நான் டெல்டாக்காரன் என்று பறைசாற்றிக் கொள்ளுகிற முதலமைச்சர், முதலமைச்சரே வேண்டுகோள் விடுத்ததால் நம்பி சாகுபடி செய்த விவசாயிகளை நட்டாற்றில் தள்ளிவிட முடியுமா?
நன்றி நன்றி திரு பாண்டியன், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.